இலங்கை அரசாங்கத்துக்கும் தனியார் கடன் பத்திரக்காரர்களுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தோல்வியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தை கடந்த மாத இறுதியில் லண்டனில் இடம்பெற்றது. இதன் போது இலங்கை அரசாங்கம் கடன் மறுசீரமைப்புக்காக முன்வைத்த முன்மொழிவை கடன் பத்திரக்காரர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரம் கடன் பத்திரக்காரர்கள் முன்வைத்த கோரிக்கையை இலங்கை அரசாங்கமும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதன் காரணமாக சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு வழங்கவுள்ள இரண்டாவது தவணை கொடுப்பனவோ காலதாமதமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு திவாலாகிவிட்டதாக இலங்கை அறிவித்ததன் பின்னர் சர்வதேச நாணய நிதியம் சுமார் முன்னூற்றி முப்பது மில்லியன் முதலாவது தவணையை இலங்கைக்கு வழங்கியிருந்தது. எனினும் இரண்டாவது தவணையை வழங்குவதற்கு கடன் கொடுத்த நாடுகளுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட்ட நிலையில் தனியார் கடன்காரர்களிடமும் ஒப்பந்தம் செய்து கொள்ளப்பட வேண்டும் என சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தி வந்தது. இதன் அடிப்படையிலேயே கடந்த மாத இறுதியில் தனியார் கடன் ஒப்பந்தக்காரர்களுடன் இலங்கை அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தியது.